வணக்கங்க. நாங்கள் வந்து மலையாண்டி முத்தப்பன் பொம்மை வேலை. இது வந்து எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா கோவை மாவட்டம் கோவை புதூர் பக்கம் சுண்டக்காமுத்தூர்ன்ற கிராமத்தில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. நாங்கள் வந்து ஒரு களிமண் சிலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோங்க. களிமண் சிலைன்னு அப்படின்னு வச்சுன்னா விநாயகர் சிலை. இந்த வர்ற விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு காலடியிலிருந்து காலடி, அரை அடி, முக்கால் அடி, ஒரு அடி, 1.25 அடி, 2 அடி வரைக்கும் மண்ணில் மட்டுமே விநாயகர் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பேப்பர் விநாயகர் வச்சுருக்கிறோங்க. பேப்பர் விநாயகர் வந்து பார்த்தீங்கன்னா 2 அடி, 2.5 அடி, 3 அடி, 4 அடி, 5 அடி வரைக்கும் நாங்கள் வந்துட்டு பேப்பர் விநாயகர் நாங்கள் ஓனாக தயார் பண்ணுறதுங்க. நாங்கள் சொந்தமாக தயார் பண்ணி நாங்கள் அதை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறோங்க. வியாபாரிகளுக்கு கொடுக்கறது, மற்றபடி ஓனாக வீட்டுகளுக்கு வாங்கிட்டு போய் வச்சுக்கிட்டு இருக்கிறது, இதெல்லாம் வச்சுருக்குங்க. அது போக வந்து எக்ஸ்ட்ரா நம்மகிட்ட ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட விதை விநாயகர் நம்மகிட்ட இருக்குதுங்க. விதை விநாயகர் வந்து கலர்லாம் எதுவும் பூசாமங்க. விதை போட்டோம்னா நீங்கள் அதை வந்து கொண்டு போய் நீர்நிலைகளை கரைக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. நம்ம வீட்லேயே வச்சு ஒரு பூத்தொட்டி வச்சு அதில் தண்ணி ஊற்றுனீங்கன்னா விநாயகர் கரைஞ்சி அதிலிருந்து செடி முளைச்சி நீங்கள் வந்து மரம், செடி, பழங்கள் அந்த மாதிரி எந்த மாதிரியான ஒரு விதையை உள்ளே போட்டிருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரியான உங்களுக்கு அந்த செடி வந்து உங்களுக்கு பலன் கொடுக்குங்க. இப்போ நம்ம வந்து பேப்பர் விநாயகர் பார்க்கலாங்க. இந்த பேப்பர் விநாயகர் பார்த்தீங்கன்னா இது வந்து 3 அடி மாடலுங்க. இந்த 3 அடி மாடல் பார்த்தீங்கன்னா ஒரு கை ஆசீர்வாதம் பண்ணியிருக்குங்க. ஒரு கையில் வந்து இயல்பாக நம்ம வழக்கம் போல் நம்ம ராஜாக்கள் எப்படி வச்சிருப்போம் அந்த மாதிரி இருக்குங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் சிம்ம வாகனம்ங்க, ஒரு பக்கம் கஜ வாகனம்ங்க. 2 வாகனத்தில் உட்காந்துருக்கிற மாதிரிங்க. அழகாக தாமரை பூவில் சூப்பராக ஒரு மாடலுங்க. இது அருமையான மாடலுங்க. இந்த விநாயகரெல்லாம் பார்த்தீங்கன்னா பார்க்குறக்கே ரொம்ப அழகுங்க. ஒரு சிறப்பான ஒரு லுக்கு கிடைக்குங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா இந்த விநாயகர் பார்த்தீங்கன்னா ஒரு 2 அடி மாடலுங்க. இந்த 2 அடி மாடல் பார்த்தீங்கன்னா தாமரை பூவில் அழகாக உட்காந்துருக்கும். பாம்பே மாடலுங்க இந்த விநாயகருங்க. எலி வாகனமும் சேர்ந்துருக்குங்க, தாமரை பூலையும் உட்காந்துருக்குங்க. இது மிக சிறப்பான ஒரு அம்சமுங்க. இதெல்லாம் வந்து பாம்பே மாடலுங்க. இப்போ இந்த விநாயகர் பார்த்தீங்கன்னா முதல்ல பார்த்த மாடல் தாங்க. கலர் மட்டும் வேற மாதிரி இருக்கும். அதே சிங்க வாகனங்க, அதே கஜ வாகனம்ங்க. அதே மாதிரி ஆசீர்வாத கைங்க. இந்த கையில வந்து லட்டு வச்சிருக்குங்க. இது அந்த கை வந்து சாதாரணமாக இருக்கும். இந்த கையில வந்து லட்டு வச்சிருக்கிற மாதிரி ஒரு மாடலுங்க. மிக சிறப்பாக இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த எலியில வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா 3.5 அடி மாடலுங்க. ஆனால் நல்லா ஜம்முன்னு நல்லா குண்டா கோழு கோலுன்னு நல்லா சூப்பராக குழந்த மாதிரி அழகாக செஞ்சுருக்கோங்க. எலி வாகனத்தில் உட்காந்துருக்கிற மாதிரி இருக்குங்க. மிக சிறப்பாக ஒரு கையில் லட்டுங்க, ஒரு கையில் ஆசீர்வாதம், 2 கையில் தாமரைங்க. மிக அழகாக இருக்கும் இந்த விநாயகருங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து மயிலுங்க, ஒரு பக்கம் வந்து அன்னப்பச்சிங்க. இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு பச்சிங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மயில் இறகும் அன்னப்பச்சியும் இறகெல்லாம் வச்சுங்க. ஒரு கையில் ஆசீர்வாதங்க, ஒரு கையில் லட்டு வச்சுட்டு மிக அழகாக உட்காந்துருக்குங்க. மயிலும் அன்னப்பச்சிங்க, மிக சிறப்பான ஒரு அழகு தோற்றமுங்க. இதே மாதிரி இதே பார்த்தீங்கன்னா அதே தாங்க, கலர் மட்டும் வேறங்க. அந்த முதல்ல பார்த்த விநாயகருங்க கஜ விநாயகருங்க, சிம்ம வாகனங்க இந்த விநாயகருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாம அடுத்து அதே அந்த 3 அடி மாடலுங்க. இதில் இன்னும் ஃபினிஷிங் ஸ்டேஜில் இருக்குதுங்க. இன்னும் பெயிண்டிங் எல்லாம் எதுவும் அடிக்கலைங்க. இதில் பார்த்தீங்கன்னா அந்த நம்ம எலியில் உட்காந்துருக்க பார்த்தோம் இல்லைங்களா, அதே மாதிரி சிங்கத்தில் உட்காந்துருக்கிற மாதிரி இருக்குங்க. இது வந்து சிங்க வாகனத்தோட இந்த விநாயகருங்க. அதே மாதிரி அடுத்த விநாயகர் பார்த்துட்டீங்க அப்படின்னு வச்சுன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாடு பசு வாகனத்தில் இருக்குதுங்க. பசுவில் இருக்கிற மாதிரிங்க. ஃபினிஷிங் ஸ்டேஜுங்க. இன்னும் பெயிண்ட் எல்லாம் அடிக்கலைங்க. அடித்தா இன்னும் இது சூப்பராக இருக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இது வந்து பாம்பே மாடல் விநாயகருங்க. பாம்பே மாடல் விநாயகர்லையும் பார்த்தீங்கன்னா இது வந்து நல்லா அழகா நல்ல தர்பாருன்னு சொல்லுவாங்க. இதுக்கு தர்பார்லாம் அழகா உட்காந்துக்கிட்டு நம்மளுக்கு ஆசீர்வாதம் பண்ற மாதிரிங்க ஒரு விநாயகருங்க. மிக அழகு, ஒரு அம்சமும் பொருந்திய விநாயகருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாம வந்துங்க அடுத்தது இந்த மயில், இந்த 2 அடியிலேயே வந்து பார்த்தீங்கன்னா மயிலில் உட்காந்துருக்கிற மாதிரிங்க. எவ்வளோ அழகா இருக்கும் பாருங்க. இதெல்லாம் ஃபினிஷிங் ஸ்டேஜுங்க. இன்னும் இனிமேல் தான் வந்து பெயிண்ட் அடிப்பாங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுகளுக்கு வச்சு கும்பிட்றதுக்காக சின்ன விநாயகர்லேருந்து இருக்குதுங்க. சின்ன விநாயகர் பார்த்தீங்க அப்படின்னு வச்சுன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காலடியில் வருங்க. உங்களுக்கு அழகாக பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் கொண்டையில் இன்னும் இது வந்து ஃபினிஷிங் ஸ்டேஜ் தாங்க. இன்னும் கண் இதெல்லாம் வரைஞ்சா இன்னும் இது ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து கிருஷ்ணர் மாடல், அதாவது கிருஷ்ணர் கொண்ட மாடலுங்க. இது ஒன்றுங்க. அடுத்தது பார்த்துட்டிங்க அப்படின்னு வச்சுன்னா இந்த மாதிரி ஒரு ஆர்ட்ஸ் விநாயகருங்க. அடுத்ததாக எலி வாகனத்தில் உட்காந்துருக்கிற மாதிரியே அதே மாதிரி ஒரு ஸ்டேஜ்லுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துங்க ஒரு அரை அடி சைஸில் பார்த்தீங்கன்னா 2 கஜ விநாயகருங்க. 2 பக்கம் யானை வச்சுருக்குதுங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு தாமரையில் அழகாக பார்த்தீங்கன்னா எவ்வளோ சூப்பராக உட்காந்துருக்குங்க. இதில் அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் இதெல்லாம் முக்கால் அடி மாடலுங்க. இதெல்லாம் ரொம்ப சிறப்பு, ஒரு அழகு வாய்ந்த ஒரு பொம்மைங்க இதெல்லாம் ரெண்டு. அதுக்கு அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா இது வந்து வெறும் மண்ணுங்க, மண்ணு கலருங்க. மண்ணில் பார்த்தீங்கன்னா இந்த பச்சை விநாயகர் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி வெறும் கோல்டு மட்டும் கட்டி கேட்பாங்க, அந்த மாதிரி இருக்குங்க. இதெல்லாமே முக்கால் அடிங்க. இதெல்லாம் ஒரு அடி மாடலில் பார்த்தீங்கன்னா ராஜ விநாயகருங்க. அழகாக தலப்பா வச்சுக்கிட்டுங்க மிக சிறப்பாக இருக்குங்க. அதுக்கு அடுத்தது பார்த்துட்டிங்க உங்களுக்கு வந்து ஆர்ட்ஸ் இருக்குங்க. அழகாக பார்த்தீங்கன்னா பிருவாவளியில் ஒரு விநாயகருங்க. அது அம்சமாக இருக்குங்க பார்க்குறதுங்க ஒன்று ஒன்றும். அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா பாருங்க, அந்த விநாயகரெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தாமரையில் தர்பாருன்னு சொல்லுவாங்க உங்களுக்கு. இது வந்து என்னன்னா தர்பார் விநாயகருங்க. அவ்வளோ ஒரு அருமையான ஒரு விநாயகருங்க. அதே மாதிரி விதை விநாயகர் பார்த்தீங்க அப்படின்னு வச்சுன்னாங்க, இது தாங்க விதை விநாயகர். நாங்கள் வந்து எல்லா சின்ன விநாயகர்லேருந்து பெரிய விநாயகர் வரைக்கும் எல்லாத்துலேயும் நாங்கள் பூசுறது வந்து முழுக்க முழுக்க வாட்டர் கலர் தாங்க. இயற்கையால் அரசாங்கம் அனுமதிக்கப்பட்ட கலர் தான் நாங்கள் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோங்க. உங்களுக்கு மற்றது முதல்ல பார்த்ததெல்லாம் பேப்பர் விநாயகருங்க, இதெல்லாம் மண் விநாயகருங்க. இது விதை விநாயகர். இதுக்குள்ளே விதை இருக்குங்க. நீங்கள் இதை போய் எந்த விதமான கலரும் பண்ணாமலும் இருக்கும். அது இந்த மாதிரி கலர்லேயும் உங்களுக்கு வந்து விதை vinayagar இருக்குங்க. இதில் வந்து உள்ள விதை இருக்கும். நீங்கள் இதை வந்து நீங்கள் பூஜை பண்ணிவிட்டு தொட்டியில் வச்சு, பூத்தொட்டி இருக்கும் இல்லைங்களா, பூத்தொட்டியில் வச்சு நீங்கள் வந்து தண்ணி ஊற்றி விட்டுட்டீங்க அப்படின்னா இது அப்படியே கரைஞ்சி போயிங்க. இது வந்து உள்ளே இருக்கிற பதம், உள்ளே என்ன விதை போட்டோமோ அதுக்கு தகுந்த மாதிரியான பலன் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். மிக சிறப்பாக இருக்கும், சூப்பராக இருக்கும். வாங்கினவங்க நல்ல ரிசல்ட் எல்லாம் நிறையா சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா மண்ணிலேயே வந்து 2 அடி சைஸில் 1.5 அடி 2 அடி சைஸ் வரைக்கும் விநாயகருங்க. இது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து 2 அடி சைஸில் விநாயகருங்க. பாருங்க, இந்த மாதிரி மாடல் ஒன்று மிக சிறப்பாக இருக்குங்க. பாருங்க, இந்த மாதிரி மாடலுங்க. அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 1.5 அடி சைஸில் மாடலுங்க. 1.5 அடி மாடலுங்க உங்களுக்கு. இதெல்லாங்க பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 அடி மாடலுங்க. அழகாக வந்து சிவன் பார்த்தீங்கன்னா சிவனோட அம்சம் மாதிரிங்க, எலி வாகனத்தில் உட்காந்துருக்கிற மாதிரிங்க இந்த vinayagar. புளித்தோலெல்லாம் போத்திங்க, ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ரொம்ப பார்வைக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க இந்த vinayagar. இதே மாதிரி இந்த vinayagar உங்களுக்கு தேவைப்படும் போது பார்த்தீங்கன்னா மலையாண்டி முத்தப்பன் பொம்மை வேலை, கோவை மாவட்டம் சுண்டக்காமுத்தூர் இந்த இடம் பார்த்து இதோடைய Location வேணால் இந்த வீடியோக்கு கீழே லிங்கில் கொடுத்துருப்பாங்க, அதையும் கண்டிப்பாக பார்த்துங்க. எங்களுடைய ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா 9865922251 இதுதான் எங்களுடைய நம்பருங்க. இது எங்கே வேணுந்தாலும் சரி, உங்களுக்கு எங்கே வேணும்னாலும் நாங்கள் அனுப்புறதுக்கு தயாராக இருக்கிறோம். எவ்வளோ vinayagar வேணாலும் நாங்கள் அனுப்புறதுக்கு தயாராக இருக்கிறோங்க. உங்களுக்கு வந்து 500 vinayagar வேணாலும் சரி, 1000 vinayagar வேணாலும் சரி, வியாபாரிகள், ஹோல்சேல் டீலர் யார் வேணாலும் எங்களை வந்து அணுகலாம். எங்களுடைய ஃபோன் நம்பர் வந்து இதுதான், எழுதி வச்சுக்கோங்க. தாராளமாக தவறாமல் எல்லாரும் இங்கே வந்து அலைங்க. உங்களுக்கு எவ்வளோ தூரம் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் எங்களால் அனுப்பி வைக்க முடியும்.